இந்த முக்கியமான கட்டிடத்தோட நீளம் வந்து 150 அடி நீளம் இருக்குங்க. விமானம் வந்து எகிப்திய பிரமிடுகள் போல கூரா இருக்குங்க அந்த விமானம். அதாவது கோயிலுடைய கர்ப்பகிரகத்திலிருந்து, அதாவது இந்த கோபுரம் பாருங்க, அந்த கர்ப்பகிரகம் உள்ள கருவறையிலேருந்து 190 அடி உயரம் இருக்குமாங்க. அது ஆக்சுவலாக இந்த கோயிலோட உயரம், கோபுரத்தோட உயரம் வந்து 160 அடிங்க. இப்போ நம்ம எல்லோரா குகை கோயில் நீங்கள் போயிருக்கீங்க. அது வந்து எல்லோரா குகை கோயில் வந்து ஒரு குகையை வந்து குடைஞ்சி கட்டப்பட்ட கோயில். அது போலவே இந்த கோயில் தஞ்சை பெரிய கோயிலானது அதோட விமானம் வந்து பாருங்களேன், ஒரு பெரிய மலையை குகையை குடைஞ்சி அது அந்த கோபுரம் போல வடிவமைச்சு அதுக்கு பிறகு அந்த சிற்பங்கள்லாம் செதுக்கி வடிவமைச்சு அந்த கோபுரத்தை வடிவமைச்சிருக்காங்க. அது அவ்வளோ பார்க்கறதுக்கு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. எகிப்து பிரமிடு மேலே கூர்மையாக இருக்கு பாருங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டுமான பணி நடந்துகிட்டு இருக்கும்போது அங்குள்ள சிற்பி